அதன் வாசனை மணலில் பூச்செடியாக நினைத்தேன்.
வாங்க சூப்பரா வந்து வாழைக்காய் சிப்ஸ் எப்படி செய்யலான்றதை பாக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இன்னைக்கு மந்தவாடியில செஞ்சு அதுக்கப்புறமா கூட எடுத்து போட்டுக்கலாம்.
கேட்டதுமே மறக்காத மெல்லிசையும் அவள்தானே.
பொறுமையா எடுத்துக்கோங்க. அப்புறமா அவ்வளவுதான். பாருங்க, எண்ணெயில இருந்து அந்த பபுள் கொஞ்சம் செமங்க, அருமையா இருக்கு.
அதன் பல்லவி சரணம் புரிந்தும் மௌனத்தில் நின்றே.
அடுத்ததா பாத்தீங்கன்னா காரத்துக்கு வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வாங்க சூப்பரா வந்து வாழைக்காய் சிப்ஸ் எப்படி செய்யலான்றதை பாக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்கு இது வாழைக்காய் நல்லா மொறு மொறுன்னு. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம தோட்டத்திலேயே வந்து வளர்ந்ததுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான வாழைக்காய். இப்போ வந்து எப்படி சிப்ஸ் செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிளா வந்து செஞ்சிடலாம். இது பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து நான் தோல் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து எப்பயும் போல நம்ம வாழைக்காயில இருந்து தோல் எடுக்குவோம்ல, அதே போல வச்சுக்கலாம்.
நல்லா
இப்போ நல்லா வந்து சீவிக்கிறேன்.
மட்டும்
எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா வச்சுட்டாங்க. நல்லா வந்து சூடாகட்டும் எண்ணெய். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்ம வாழைக்காய் எல்லாம் தோல் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இன்னைக்கு மந்தவாடியில செய்யறேங்க. உங்களுக்கு எந்த வாழைக்காய் கிடைக்குதோ அதை வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா வரும்.
உட்காந்து நல்லா தான் தெரியும். மொந்த வாழை இல்லைங்க, சொந்த வாழைங்க.
ஒயர் எடுத்து.
எல்லா வாழைக்காயிலையும் தோலெல்லாம் நான் சீவிக்கிறேங்க. அதுக்குள்ள வந்து நம்ம எண்ணெய் வந்து வச்சிருக்கோம்ல, எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். நல்லா சூடான எண்ணெயில வாழைக்காய் வந்து நல்லா நம்ம சீவி போட்டோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லா வேக வச்சு எடுத்தா ரொம்ப நல்லா இருக்குங்க. வாழைக்காயெல்லாம் சாப்பிட வச்சுட்டு இது போல வந்து சிப்ஸ் செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. வாழைக்காய்க்கு பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு ஒரு ஆளு. கீழே யாருக்கும் தெரியல. அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் இந்த அளவுக்கு வந்து நான் சீவி வச்சிருக்கேன். ஒரு 6-7 வாழைக்காய் வந்து சீவி வச்சிருக்கேன். இப்போ வாங்க சிப்ஸ் வந்து எப்படி போடலான்றதை பாக்கலாங்க. இது போல வந்து காய் சீவுறது எல்லார் வீட்லயும் இருக்கும், எங்க வீட்லயும் இருக்கு. இப்போ இது வந்து இதுல வந்து நம்ம சீவி போட்டுக்கலாம். அப்படியே வந்து எண்ணிலே வந்து இது போல வந்து நல்லா வந்து போட்டுக்கோங்க. நீங்க வந்து இப்படி போட தெரியலன்னா ஏதாவது ஒரு பிளேட்ல வந்து இது போல சீவி வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட எடுத்து போட்டுக்கலாம். நம்ம மாஸ்டர் செஃப் அப்படின்றதுனால அப்படியே எண்ணெயிலே வந்து சீவி போட்டுறேன். இந்த போல லாஸ்டா வந்தபோது பொறுமையா எடுத்துக்கோங்க, அப்புறமா கையும் சிப்ஸ் ஆயிடும்.
போட்டோம்னா இப்போ வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா பொறுமையா நம்ம கலந்து விட்டோம் அப்படின்னா நல்லா வந்து மொறு மொறுன்னு சூப்பரா வந்து வேகும். இப்ப பாருங்க எவ்வளவு பபுள்ஸ் வருது. இந்த பபுள்ஸ் எல்லாம் வந்து அடங்கி சூப்பரா வந்து வெந்து வந்துச்சுன்னா சூப்பரான சிப்ஸ் வந்து ரெடி ஆயிடும். அவ்வளவுதான். பாருங்க எண்ணெயில இருந்து அந்த பபுள்ஸ் எல்லாம் வந்து அடங்கி கலர் வந்து இந்த அளவுக்கு வந்து வரணுங்க. வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்துடலாம். ஒரே ஒரு வாழைக்காய் தானே நம்ம ஃபர்ஸ்ட் போட்டோம். பாருங்க எவ்வளவு வந்து சிப்ஸ் வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ இதுல இந்த எண்ணெயெல்லாம் நான் நல்லா சுத்தமா வந்து வடிச்சிடலாம். வடிச்சிட்டு நான் வந்து இது போல வந்து அகலமான வந்து பேசன்ல வந்து போட்டு வச்சுக்கிறேங்க. எல்லாமே செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மசாலா என்னென்ன போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போறோம் அப்படின்றத பாக்கலாம். இப்போ இதுல போடுறோம் பாருங்க எந்த அளவுக்கு வந்து சவுண்ட் வருதுன்னு சொல்லி பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு சூப்பரா இருக்கும். நல்லா சவுண்ட் பாருங்க எப்படி வருதுன்ட்டு. இப்ப வாங்க அடுத்து வாழைக்காயை வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி எண்ணெயில வந்து போட்டுக்கலாம். பார்த்து பொறுமையா போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க தட்டுல வந்து இது போல வந்து சீவி வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட கையில வந்து எடுத்து போட்டுக்கலாம். இதுவும் அதே போல இந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிக்கோங்க. அடங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். அம்மா பாத்தீங்கன்னா டேஸ்ட் பாக்குறாங்க எப்படிக்குதுன்னு சொல்லிட்டோம். அம்மாவுக்கு நல்லா இருக்கும்,
அருமையா இருக்கு.
இருக்காங்க. எடுத்துக்கோ, எடுத்துக்கோ,
கேஸ் பத்த
எடுத்துக்கோ, டேஸ்ட் பாருங்க. நல்லா இருக்குதா? இது
கூடுதல் வச்சு பாப்பியா?
எப்படி இருக்குது சார்?
நல்லா.
சாப்பிடறதே நல்லா இருக்குதுன்றாப்பா. பாருங்க நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது சீக்கிரத்துல கெட்டும் போகாது. குட்டி ஸ்நாக்ஸ் எல்லாம் கூட கொடுத்து அனுப்பலாம். உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வரைக்கும்லாம் வராது. இப்பவே வந்து கீழே டிவி பார்த்துட்டு இருக்காங்க குட்டிஸ் எல்லாம். வந்ததும் பாத்தீங்கன்னா கால் பண்ணிடுவாங்க. நானும் சாப்பிட போறேன். நல்லா இருக்கும். இன்னும் மசாலா போட்டா இன்னும் டேஸ்டா இருக்கும். இப்ப இதெல்லாம் பொரிச்சுட்டு பார்க்கலாம். இப்ப பாருங்க இந்த அளவுக்கு வந்து பொரிச்சு வச்சிருக்கேன். இப்போ வந்து லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் 2 பீஸ் அளவுக்கு இருக்குங்க. இதையும் வந்து நம்ம அதே போல வந்து பாத்தீங்கன்னா எண்ணெயில நல்லா வந்து நம்ம இது போல வந்து சீவி போட்டுக்கலாங்க. சூப்பரா இருக்குங்க. குட்டீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைக்காய் சாப்பிடாத குட்டீஸ்க்கு கண்டிப்பா நீங்களும் வந்து இதே போல செஞ்சு உங்க வீட்டுல வந்து சுட்டு பாருங்க நல்லா. அவ்வளவுதான்ப்பா. சிப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்துக்குங்க. வாழைக்காய் சிப்ஸ் வந்து இதுல பாதி அளவுக்கு பாத்தீங்கன்னா சாப்பிட்டே முடிச்சுட்டோங்க. அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. பார்த்தாலே தெரியும் நல்லா சவுண்ட் எப்படி வருது பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா சொல்லி விட்டுட்டேவா. இப்போ உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு நல்லா இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். கையெடு
போடலாம்.
எல்லாமே போட்டாங்க.
போட்டுக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா காரத்துக்கு வந்து காரத்தூள் போட்டுக்கலாம். காரம் கண்ணு ஐயோ போதும்டா.
கையிலே பயந்துச்சு.
அவ்வளவுதான்ப்பா. காரத்தூள் வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கிறாங்க. இது மூடி வைடா. இப்போ வந்து இதை வந்து நல்லா நம்ம புளிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த காரமும் இருடா எல்லா பக்கமும் நல்லா ஒண்ணு சேர்ற மாதிரி நல்லா புளிச்சுக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் கலரா இருக்கு. என்ன காரணம்னா இது வந்து மொந்த வாழைங்க. மொந்த வாழைன்னு தான் சொல்லுவோம். பொரியல் தான் செய்வோம்ல, அந்த வாழைக்காயில வந்து செய்யறதுனால இது இந்த கலர் தாங்க இருக்கும். நீங்க நேந்திர காயில வந்து செஞ்சீங்கன்னா நல்லா வந்து மஞ்சள் கலரா வரும். இரு இது அவ்வளவுதான்ப்பா. சூப்பரான வாழைக்காய் சிப்ஸ் வந்து ரெடிங்க. கண்டிப்பா நீங்களும் உங்க வீட்டு குட்டீஸ்க்கு வந்து செஞ்சு சாப்பிட்டு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாத்தீங்கன்னாலே தெரியும், வீடியோ எடுக்கிறோம் ஒரு மேனஸ் அதெல்லாம் எல்லாம் எடுத்து சாப்பிட்டே இருக்க வேண்டியதுதான். நல்லா இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும்ல. இந்த வீடியோவை பாக்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பாக்கலாங்க. வாங்க, நீங்களும் வந்து சிப்ஸ் சாப்பிடலாம். அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்
பாய்.